அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பக்கவாதம் ஏற்பட்ட உடனே என்ன மாதிரியான சிகிச்சைகள் இப்போ இந்த மருத்துவ துறையில் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக இந்த பக்கவாதம் வந்து ஏற்பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உடனடி அவசர சிகிச்சை கண்டிப்பாக தேவை. ஏன் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த பக்கவாதம் வந்து ஏற்படும் பொழுது மூளையில் இரத்த கட்டி அல்லது இரத்த குழாயில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு இரத்த கசிவு இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு அதிகமாகிட்டே வந்து போகும். இந்த பிரெயினோட அந்த பர்சன்டேஜ் ஆஃப் டேமேஜ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா கூடிக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ சிகிச்சை உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து தேவை. பொதுவாக இந்த பக்கவாதம் வந்து ஏற்படுறது வந்து பார்த்திங்கன்னா வந்து இரவு நேரங்களில் ஏற்படும் பொழுது இவங்களுக்கு இந்த அறிகுறியை உணர்வது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சிரமமாக தான் வந்து இருக்கும். இவங்க காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கும் போது மட்டும்தான் வந்து இதை வந்து கவனிப்பாங்க. பகல் நேரங்களில் வந்து இது வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னீங்கன்னா இதை உடனடியாக இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரைட். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களை மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு வந்து அட்மிட் வந்து பண்ணாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுடைய வைட்டல்ஸ் டேட்டாஸ் வந்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மல் ஆக்குறதுக்கு வந்து என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ பண்ணுவாங்க. அதாவது heart beat, blood pressure, breathing problem, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பிளட்டில் இருக்கக்கூடிய எல்லா காம்பனன்ட்ஸும் ஆர்பிசி, டபிள்யூபிசி கவுண்ட்ஸ், இந்த மினரல் சால்ட்ஸ் அதோட வந்து லெவல், சுகர் லெவல், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து மற்ற எல்லா வந்து வைட்டல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து முயற்சி பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம நிறைய காரணங்கள் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பற்றி பேசும் பொழுது முக்கியமான காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த உயர் ரத்த அழுத்தத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லா பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆரம்பத்தில் வந்து வேற வேறையாக இருந்தாலும் இது கடைசி வந்து கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து நிப்பாட்டுற இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த உயர் ரத்த அழுத்தம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு மொதல் அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் கொடுப்பாங்க. சரிங்களா? ஆன்டி ஹைப்பர் டென்சிவ் மெடிசின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து இருக்குது. இதில் வந்து ஏதோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முக்கியமான வந்து மருத்துவம் இது வந்து பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ரத்த குழாயில் ரத்த கட்டி உருவாச்சு இல்லையா, இந்த ரத்த கட்டி உருவாச்சு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த உருவான ரத்த கட்டியை வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை கரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பல வகையான மெடிசின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. இதை ஆன்டி த்ராம்போலைட்டிக் மெடிசின்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அதை வந்து கொடுக்கும் பொழுது ஏற்கனவே உருவாகி இருக்கக்கூடிய அந்த ரத்த கட்டி எங்கேயாவது ரத்த குழாயில் அடைப்பு வந்து ஏற்படுத்தி இருந்தால் அந்த ரத்த கட்டியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரைச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ரொசீஜரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஞ்சுருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்த குழாயில் மறுபடியும் திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதிய ரத்த கட்டி வந்து உருவாகாம வந்து இருக்கணும் அப்படின்னீங்கன்னா அதற்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருந்துகள் வந்து கொடுக்கணும். Anti platelet medicines and anticoagulant medicines வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இரண்டு வகையான மெடிசின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. இது கொடுக்கறதுனால என்ன வந்து ஆகும் அப்படின்னீங்கன்னா ரத்த குழாயில் புதிய ரத்த கட்டி வந்து உருவாகாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மினி ஸ்ட்ரோக்குன்னு சொல்லியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி பாதிப்புகளோ அல்லது உயர் ரத்த அழுத்தம் வந்து இருந்திருந்தாலோ, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இருந்திருந்தாலும், இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது ஒன்று வந்து இருந்திருந்தா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு மறுபடியும் திரும்பி வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு மறுபடியும் ரத்த குழாயில ரத்த கட்டி உருவாகாம வந்து இருக்கணும். அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆன்டிபிளேட்டட் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிகோகுலண்ட் மெடிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த ரத்த குழாய்க்குள்ள ரத்த கட்டி உருவாகாம இருக்கிறதுக்கு உருவான ரத்த கட்டியை வந்து கரைக்கிறதுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மருத்துவங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து முக்கியமா இந்த ரத்த கட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மருந்துகள் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒருவேளை வந்து கரையாம வந்து இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் சைஸ் வந்து பெருசா வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இதை சர்ஜரி மூலமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிமூவ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரொசீஜரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. ஏன் அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு நிறைய வந்து நம்ம வந்து மக்களுக்கு ஒரு ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் வரும் பொழுது ஒவ்வொரு மருத்துவமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதற்காக பண்றாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஹெமரஜிக் ஸ்ட்ரோக், இந்த ஹெமரஜிக் ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிக பாதிப்பு வந்து உருவாக்கக்கூடிய ஒரு வகையான பக்கவாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெமரஜிக் ஸ்ட்ரோக் தான். இந்த ஹெமரஜிக் ஸ்ட்ரோக் வந்து வரதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய காரணங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹைப்பர் டென்ஷனும் மன அழுத்தமும் இந்த தலைக்காயமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான பங்கு வந்து இருக்குது.
ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரணங்கள் மூலமாக இவங்களுக்கு ரத்த குழாய் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு ரத்த குழாய் வெடிப்பு ஏற்பட்டு மூளைக்குள்ள ரத்த கசிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா என்ன மாதிரியான மருத்துவம் வந்து இருக்குது. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைக்காயம் ஏற்படும் பொழுது இரண்டு வகையாக சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ப்ளீடிங், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ப்ளீடிங். முதல்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்னல் ப்ளீடிங் வந்து ஏற்படும் பொழுது ரத்த குழாயில் வந்து இருக்கக்கூடிய அழுத்தத்தை வந்து குறைக்கணும். பிளட் ப்ரெஷர் ஜென்ரலாக வந்து இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர் நம்ம வந்து குறைக்கிறோம். ஆன்டி ஹைப்பர் டென்சிவ் மெடிசின்ஸ்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அதே மெடிசின்ஸ் தான் இதுக்கும் வந்து கொடுப்பாங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரத்த கசிவு ஏற்படும் பொழுது மூளையுடைய செல்களில் உட்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மூளை செல்களில் ஒரு அழுத்தம் வந்து ஏற்படும். இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர் நம்ம வந்து சொல்லுவோம். அதை குறைக்கிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நம்ம அதுக்கும் வந்து மெடிசின் வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த இரண்டு வகையான அழுத்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா இது பிரச்சனையை வந்து அடுத்தடுத்த நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதுக்கு இரண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான அறுவை சிகிச்சைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ண வேண்டிய சில நேரங்களில் இருக்கும். அறுவை சிகிச்சை உங்களுக்கு வந்து பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அனியூரிசம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அனியூரிசம் போன்ற பிரச்சனைகள், இல்லாட்டி ஏவி மால்ஃபார்மேஷன் வந்து சொல்லுவோம், அந்த மாதிரியான சில வந்து பிரச்சனைகள், ரத்த குழாய் வந்து ரத்த கசிவு வந்து ஏற்படும் பொழுது அந்த மாதிரியான சில பிரச்சனைகள். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயினுடைய வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய மண்டை ஓடு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகி ப்ளீடிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியில வந்து வந்துச்சுனாலும் அப்பயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அறுவை சிகிச்சை தேவை. ஸோ இது போன்ற பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அறுவை சிகிச்சைகள் வந்து இருக்கும். இதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையா இருக்கு. ப்ளீடிங் ஆகாமல் வந்து தடுத்து நிப்பாட்டுறது, ரத்த குழாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பேரிங் சர்ஜரி நிறையா வந்து இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது வந்து பண்ணுறது, இந்த பிளட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேபிளாக வந்து மெயின்டைன் பண்ணுறது போன்ற நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே அறுவை சிகிச்சை வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்ய வேண்டியது வந்து இருக்கும். ஸோ இப்போ இவ்வளோ வந்து மருத்துவ முறைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த எஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குக்கும் ஹெமரஜிக் ஸ்ட்ரோக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. இதில் ஹெமரஜிக் ஸ்ட்ரோக் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுலேயே கொஞ்சம் அதிகளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ இதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கையும் காலும் அசைவு இல்லாமல் வந்து போனது, நம்னஸ் வந்து வந்தது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாயிருமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா கிடையாது.
ஏன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கவாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படுறதுக்கு முக்கியமான வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளை தன்னுடைய வேலையை டெம்பரரியா வேலையை நிப்பாட்டிடுறது, அதுதான் வந்து பிரச்சனை. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூளையில வந்து அது ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற செயல்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து கிட்டத்தட்ட மறந்து போன ஒரு நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அப்ப இந்த மூளையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் திரும்பி ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி மூளையோட வந்து செயல்பாடுகளை எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிசிக்கலி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேரலைசிஸ் சிம்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஞாபக சக்தி இருக்கிறது ஒரு சிலருக்கு வந்து போயிருந்திருக்கும், சிலருக்கு வந்து ஸ்பீச் வந்து போயிருக்கும், சிலருக்கு வந்து ஹியரிங் வந்து போயிருக்கும், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷன் வந்து ப்ராப்ளம் வந்து இருக்கும், கையும் காலில் வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் இல்லாமல் வந்து இருக்கும், யூரின் மோஷன் ட்ரபிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின் வந்து அப்போ பாதிக்கப்படும் பொழுது எவ்வளோ பாதிப்புகள் வந்து இருந்ததோ அந்த பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியானதுக்கு அப்புறமும் மூளை அது செய்ய வேண்டிய வேலையை திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன வந்து பிரச்சனையினால அது தன்னுடைய செயல்பாடுகளை வந்து நிப்பாட்டுறதுனால இந்த அறிகுறிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மினி ஸ்ட்ரோக் நம்ம வந்து சொல்லணும் இல்லையா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுல இருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விதிவிலக்கு இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைனர் டைப் வந்து ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான். இது வந்து வந்தது அப்படின்னீங்கன்னா 6 முதல் 12 மணி நேரங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சிம்டம் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவாக வந்து போயிடும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6 மணி நேரங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவம் வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த சிம்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வித்தின் 3 to 5 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த நார்மலாக வந்து ஆயிடும். இப்போ இவங்களுக்கு இந்த பாதிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வந்து அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாதிப்பை நம்ம வந்து சொல்லுவோம். ஏடிஎல் நம்ம வந்து சொல்லுவோம், ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் டெய்லி லிவிங். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுடைய ஜாயிண்ட் ரேஞ்ச் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டிகிரி பண்ணுறாங்க, மசில் பவர் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த மசில் பவரை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்ல முடியும். இவங்களுக்கு இந்த டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக் வந்து வந்துச்சு அப்படின்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த 3 முதல் 5 நாளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு அந்த ரெக்கவரிங் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையும் காலில் வந்து இருக்கக்கூடிய மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ரேஞ்ச் வந்து இருக்கும். கையை வந்து அவங்களால தூக்க முடியும், காலை வந்து அசைக்க முடியும், எல்லாம் வந்து பண்ண முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரென்த்துன்னு வந்து நம்ம வந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 50% ஆஃப் ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இருக்காது. இது வந்து ஒரு 5 நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு ரெக்கவர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது இந்த மினி ஸ்ட்ரோக்னு சொல்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகள் வந்து பிரச்சனையாக இருந்திருந்தாலும் அசைவுகள் பிரச்சனை இருந்திருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி உங்களுக்கு வந்து வந்துடும்.
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயினோடைய வந்து பாதிப்பு கம்மியாக வந்து இருக்குன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் வந்து வந்தவங்களுக்கு ஹெமிபாரசிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த ஹெமிபாரசிஸ்க்கும் ஹெமிப்ளீஜியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன டிஃப்ரென்ஸ் தான். இந்த ஹெமிபாரசிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் பவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 50% வரைக்கும் இவங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து மூளையுடைய பாதிப்பு மிக குறைந்த அளவு வந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசைவுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ரேஞ்சு இருக்காது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காது. இரண்டு கைகளையும் வந்து தூக்கும்போது ஒரு கை நல்லா தூக்குவாங்க, ஒரு கை வந்து கம்மியாக வந்து தூக்குவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும்போது இவங்களுக்கு வந்து தடுமாற்றம் வந்து இருக்கும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிசிக்கல் ப்ராப்ளமே ரொம்ப மைல்டாக வந்து இருக்கும், வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்காது. இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹெமிப்ளீஜியான்னு சொல்லுவோம். இந்த ஹெமிப்ளீஜியா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உடலுடைய இந்த ஒரு பாதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழு அளவில் வந்து ஏற்படுத்தியிருக்கும். இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையை அசைக்க கூட முடியாது. படுத்துட்டு எந்திரிக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு மூமெண்ட்டும் உங்களால் வந்து பண்ண முடியாது. அப்நார்மல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அசைவும் இல்லாதனால இவங்க வந்து நார்மல் சைடு இருக்கிறத தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்தி எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிப்புகள் நம்ம வந்து மூன்று வகையாக பிரிச்சுக்கலாம். இந்த மூன்று வகையாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்ல வந்து வரக்கூடிய பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக கம்மியாக தான் வந்து இருக்கும். ஆனால் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் வந்து ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா 24 மணி நேரம் 48 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதனுடைய அறிகுறிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனிக்காம வந்து விட்டுருந்தாங்க அப்படின்னீங்கன்னா, ஏன்னா வயதானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை ஒரு பெரிய வந்து பிரச்சனையை அவங்க வந்து கவனிக்க மாட்டாங்க. அப்படி வந்து லேட்டாக வந்து போய் இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது பிரெயினுடைய வந்து பாதிப்புகள் அதிகமாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெமிப்ளீஜியா மாதிரி கூட வந்து வந்துடும். இந்த ஹெமிபாரசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைந்த நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வந்துடும். இதுவே இந்த பிரெயினோட டேமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருந்திருந்தால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹெமிப்ளீஜியா வந்து பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் பவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஜீரோல தான் வந்து இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெதுவாக தான் வந்து வரும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மறுவாழ்வு சிகிச்சை கொடுக்க வேண்டியது அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவசர சிகிச்சை வந்து முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஆரம்பிக்கணும். ஒருவேளை இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஏதாவது மூச்சு பிரச்சனைகள் வந்து இருந்திருந்தால் அல்லது தலைக்கயங்கள் போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதற்குரிய மருத்துவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட வைட்டல்ஸ் வந்து எல்லாம் வந்து நார்மல் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயன்முறை மருத்துவம் கொடுக்க வேண்டியது வந்து இருக்கும். இந்த பக்கவாதத்துடைய இந்த மருத்துவங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா ஆரம்பிக்கும் பொழுது அவசர சிகிச்சையில வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு முடியும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இயன்முறை மருத்துவத்துல தான் முடியும். இவங்களுடைய ஃபுல் மூமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீகெயின் வந்து ஆகிறது, இவங்களோட பழைய ஆக்டிவிட்டிஸை திருப்பி வந்து கொண்டு வந்து வர்றது, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மறுவாழ்வு சிகிச்சையில இயன்முறை மருத்துவம் மிக மிக முக்கிய பங்கு வந்து இருக்கு. உங்களை அடுத்த ஒரு வீடியோல இந்த பக்கவாதத்துக்குரிய இயன்முறை மருத்துவம் என்னென்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் video. Thank you very much.